ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
இப்போ எதுக்காக காட்டுக்கு வந்திருக்கோன்னா, அண்ணா மக்கள் நேசம் சேனல்லேருந்து பொன்னுச்சாமி அண்ணா அனுப்பியிருக்காங்க எங்களுக்கு ஒரு பார்சல்
பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குமாரபாளையத்துலேருந்து அனுப்பியிருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இயற்கை உரம்னு சொல்லிட்டு இதை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து எந்த ஒரு கெமிக்கல் இல்லாமலே அவங்க ஓகே தயாரிச்சிருக்காங்க.
தயாரிச்சிருக்காங்க. அதனால் இப்போ நாங்கள் ஓப்பன் பண்ணி உங்கள்கிட்ட காட்டுறோம். வாங்க ஓப்பன் பண்ணலாம்.
ஓகே, அன்பாக்ஸ் பண்ணுறாங்க. கொஞ்சம் குயிக்காக பண்ணால் பரவாயில்ல.
கொஞ்சம் பாஸ் பண்ணிக்க, ஓப்பன் பண்ணிட்டு கூட எடுத்துக்கோ.
ம் ஓகே, கொஞ்சம் லைட்டாக பாஸ் பண்ணிக்கிறேங்க, நான் அறுக்கிறது கொஞ்சம் லேட் ஆகும்.
பாஸ் பண்ணி லைட். ம்
ஸோ அறுத்துட்ருக்காங்க. எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு லிட்டரும் அனுப்பிச்சிருக்கிறதா சொன்னாங்க. மீன் அமிலம்னு சொல்லியிருந்தாங்க ஒன்று, இன்னொன்று சரியாக ஞாபகம் இல்லை எனக்கு.
சரி, ஓப்பன் பண்ணி பேரை பார்த்து சொல்லு.
இன்னொன்று வந்து ஸ்ப்ரே ஒன்று கொடுத்துருந்தாங்க, ஸ்ப்ரே அடிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. அது இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சாரி பத்து லிட்டர் தண்ணிக்கு முந்நூறு எம்எல் கொடுக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க.
இங்கே இரு.
அப்படி கொடுத்து நான் எப்படி யூஸ் பண்ணுறேன் பாருங்கள். அவங்க அவங்க சொன்ன மாதிரி நாங்கள் இப்போ
பத்து லிட்டர் தண்ணி வாளியில் எடுத்து ஊற்றி வச்சுட்டோம்.
செஞ்சு காட்ட போகிறோம். ஓப்பன் ஆயிடுச்சு பாக்ஸு.
இந்த
மீன் அமிலம் சொல்லிட்டு அனுப்பிச்சிருக்காங்க. பாருங்கள், ஒரு லிட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. இது பாருங்கள், இது வந்து பஞ்சகாவியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் மூடி லூஸாக இருக்குப்பா. இந்த இந்த இதாப்பா.
ம் ஓகே ஓகே மூணு கிலோ சைடு. ஓகே, இது வந்து பஞ்சகாவியம் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. இன்னும் இது பார்த்தீங்கன்னா அரப்பு மோர் கரைசல்னு கொடுத்துருக்காங்க. மோர் மூலமாக செய்யறதாட்டிருக்கு இது அரைப்பு அது மாதிரி. இது பார்த்தீங்கன்னா மருந்து ஸ்ப்ரேயில் அடிக்க சொன்னாங்க. ஸ்ப்ரேயில் அடித்தோம்னா இது நல்லா இருக்குனாங்க. இதில் எந்த ஒரு கெமிக்கல் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், இதெல்லாமே நல்லா ஆடாமல் இருக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து மீன் அமிலத்தை எடுத்துக்கலாம். பத்து லிட்டருக்கு வந்து பத்து லிட்டருக்கு முந்நூறு எம்எல் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
அண்ணா வால்யூம் கம்மி பண்ணிக்க.
ஸோ இப்போ முந்நூறு எம்எல் இப்போ ஊற்றிடலாம். ஊற்றி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், பாஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அவங்க பாருங்கள், இந்த பஞ்சகாவியம் சொல்லி அனுப்பிச்சிருந்ததில் புழு உள்ளே வச்சுருக்காங்க.
உயிரோட இருக்கு புழு.
உயிரோடு இருக்கா? இல்லை, உயிரோடு இல்லை.
உயிரோட இல்லை, சாரி, செத்து போச்சு.
ஓகேங்க, புழு இருக்குது. ஸோ இதை எப்படி வருது, இது ஒரு பத்து மரத்துக்கு மட்டும் நாங்கள் போட்டு வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். டெஸ்ட் பண்ணி சொல்ல சொல்லியிருக்காங்க அவங்க. எப்படி வருதுன்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கும் காட்டுறோம். ம் ஓகே, முக்கால் லிட்டர் முந்நூறு எம்எல் ஊற்று. பத்து லிட்டர் தண்ணி ஆல்ரெடி நாங்கள் எடுத்து வச்சுட்டோம்.
எடுத்து வச்சுட்டோம்.
முந்நூறு எம்எல் கொடுக்க சொன்னாங்க.
ம்
ஓகே ஓகே, ஒரு முந்நூறு எம்எல் வருங்க இது, அரை லிட்ரு இது. ஓகே, இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம்.
இங்கே புழு வர இப்போ நல்லா மிதங்குது.
ம்
ம்
ஓகே, மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மரத்துக்கு நேரடியாக இப்போ நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம்.
ஏ இது இது
இது தனியாக போடணும், இது வேறு, இது தனியாக போடணும். இது அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. மீன் அமிலம் வந்து ஒவ்வொரு லிட்ரு ஒவ்வொரு மரத்துக்கு ஒவ்வொரு லிட்ரு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. இப்போ கொடுப்போம். ம்
இந்த மரத்துக்கு தான் இப்போ ஊற்ற போகிறோம். இந்த மரத்தில் இந்த பூவை எல்லாமே ஃபஸ்ட்டே பறிச்சிட்டோம், பறித்து எடுத்து வச்சாச்சு. இந்த மரத்தில் இப்போ பூ
ஸோ அதை வந்து பூ பறிக்கணும். இப்போ போய் பூ அரைச்சி வச்சு இப்போ அரைக்கணும், இடிக்கணும் இப்போ பூவை.
போய் இப்போ பூ காய வச்சுட்டு வந்திருக்கோம், போய் இடிக்கணும்.
சரிங்களா?
அதனால் இந்த மரத்துக்கு தான் பறிச்சிட்டோம். உங்களுக்கே தெரியும் நல்லா மொட்டு லைட்டாக தான் இருக்குது. ஃபுல்லாக மலர்ந்த பூவெல்லாம் பறிச்சிட்டோம்.
எல்லாம் பறிச்சாச்சுங்க. ஆல்ரெடி பிஞ்சு இருக்குது.
இதெல்லாம் வெட்டு
ஆல்ரெடி அந்த பி பிஞ்சையை விட்டுட்டு தான் இருக்கோம். நாங்கள் அந்த பிஞ்சை பறிச்சுட்டு தான் இருக்கோம். பூவுக்கு மட்டும் யூஸ் பண்ண கிடையாது. அந்த பிஞ்சியை நாங்கள் எடுத்துகிட்டு விட்டுட்டு தான் இருக்கோம். ஓகே.
ஒரு லிட்டர் ஊற்றணுமா?
ம் இப்போ பறிக்கணும். சும்மா லைட்டாக ஊற்றி விட்டு போதும். ரெண்டு டப்பா மட்டும் ஊற்றி விட்டு போதும். ஒரே இடத்துல ஊற்றி விட்டு போதும். பறிக்க வேண்டாம்ப்பா, ஒரு இடத்துல மட்டும் ஊற்றுப்பா.
அந்த டப்பா எடு.
உள்ளுக்கு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். உள்ளுக்கு தான் இருக்குது.
இதுக்குள்ளே போயிடுச்சு. அதுக்குள்ளே
ஒவ்வொரு லிட்டரு ஊற்ற சொல்லியிருந்தாங்க. அப்படி ஊற்ற வேணாம், ஒரே இடத்துல ஊற்றி விடு. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரமான.
ம் இது ஒரு லிட்ரு. இப்போ ஊற்றுனது ஒரு லிட்ரு.
ம்
ஓகே, ஒரு லிட்ரு ஊற்றியாச்சுங்க ஒரு மரத்துக்கு.
அடுத்த மரத்துக்கு ஒரு லிட்ரு.
அடுத்ததாக ரெண்டாவது மரத்துக்கு ம் ஊற்றி விடு.
குழு குழுன்னு இருக்கனால எறும்பு ஃபுல்லாக இருக்குது.
மீன் அமிலங்க இது. ஸோ இதே மாதிரி தான் வந்து அந்த ஒரு சாரி அந்த இதையும் அந்த இதையும் கொடுக்க போகிறோம். இது இன்னொரு சாரி பஞ்சகாவியம் இருக்குது பார்த்தீங்களா? சேம் இதே இது மாதிரி தான் பஞ்சகாவியத்தையும் இதே மாதிரி கொடுக்க சொல்லியிருக்காங்க. பத்து லிட்டருக்கு முந்நூறு எம்எல் மாதிரி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
அந்த கொத்தோடு
ஆ அது ஒரு பத்து மரத்துக்கு நாங்கள் சேவ் ஊற்றிக்கிறோம். இதே மாதிரி தான் ஊற்ற போகிறோம். ஏன்னா அது காட்டலை நாங்கள். ஸோ அது காட்டினோம்னா உங்களுக்கு ரொம்ப லேட்டாகும். ஸோ ரெண்டுத்துக்குமே ப இதில் ஒரு பத்து மரம், அதில் ஒரு பத்து மரம், இருபது மரத்துக்கு நாங்கள் ஊற்ற போகிறோம். இதோட ரிசல்ட்டு ஒரு பத்து நாளில் தெரியும்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு பத்து நாள் கழித்து பார்க்கலாம் மரம் எந்த அளவுக்கு பெருசாக வளர்ந்துருக்குன்னு செக் பண்ணிக்கலாங்க.
அண்ணாவே வரேன்னு சொல்லியிருக்காங்க. அண்ணாவே வரேன்னு சொல்லியிருக்காங்க.
அவரே டைரெக்டாக வந்து வரேன்னு சொல்லியிருக்காரு.
மரத்தை பார்க்கலாம்.
ஓகேங்க, இது மாதிரி தான் ஆல்ரெடி மூணு நாலு மரத்துக்கு ஊற்றியாச்சுங்க.
இது அப்படியே பாஸ்.
ஓகே,
இது மீன் அமிலம் அதே மாதிரி தான் சேம் பத்து லிட்டர் தண்ணியில் முந்நூறு எம்எல் கலக்கணும். அது ஊற்றிட்டோம். இதை ஊற்ற போகிறோம். இதை முடிச்சுட்டு அடுத்து போய் பூவு இடிக்கணும். அதையும் ஒரு வீடியோ போட்டுடுறோம். ஓகே, இது எப்படி ஓப்பன் பண்ணுறது? நெகமே இல்லை.
முந்நூறு எம்எல் எங்கே இருக்குது? ஓகே, முந்நூறு எம்எல் ஊற்ற சொல்லியிருக்காங்க.
தேன் மாதிரி இருக்குது, கொஞ்சம் குடிக்கிறியா?
<laughs> நீ குடி. ஓகே, இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இது வந்து இயற்கை உரம் தாங்க, எந்த ஒரு கெமிக்கல்ஸ் எதுவுமே கிடையாது. இன்னும் கொஞ்சம் ஊத்து.
ம், போதும், சரியாக இருக்கும்.
ம் சரி ஓகேங்க, இதே மாதிரி தான்.
பொறு பொறு பொறு, நான் கை கழுவிட்டு அப்படியே ஊற்றிக்கிறேன்.
ம்
இதே மாதிரி தான் அடுத்து இன்னும் பத்து மரத்துக்கு ஊற்ற போகிறோம். ஏன்னா இன்னும் பத்து மரத்துக்கு ஊற்றமுலாட்டி பத்து நிமிஷம் ஆயிரும். நீங்கள் ஏன்னா அரை மணி நேரம் ஆயிரும்.
ஓகேங்க,
அப்புறம் மொத்தமாக சேர்த்தா நீங்கள் அவ்வளோ நேரம் பார்க்க மாட்டீங்க, முடிச்சிடறோம்.
சரி ஓகேங்க ஓகேங்க பாய். இன்னொரு பத்து நாள் கழித்து இன்னொரு வீடியோஸில் இது எப்படி காய்ச்சிருக்கு,
இன்றைக்கி தேதி ரெண்டு, என்ன மாதம் இது? பிப்ரவரி, மார்ச் மார்ச் ரெண்டு.
மார்ச்
அடுத்து இதே மாதம் பன்னெண்டாம் தேதி நாங்கள் எப்படி இருக்கு
மார்ச் பன்னெண்டாந்தேதி இன்னும் பத்து நாள் கழித்து வீடியோ எடுத்து போடுறோம். இது இன்னும் பத்து நாள்லேயே உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு நல்லா தெரியும்னு சொன்னாங்க. ஸோ பத்து நாள் கழித்து எப்படி தெரியுதுன்னு நம்ம பார்த்துடலாம். உங்களுக்கும் வீடியோ எடுத்து போடுறோங்க. ஓகே, thank you.
இந்த மரக்கத்தி இங்கே இரு.
அவங்க பார்த்திங்கன்னா இது கொடுத்தது மக்கள் நேசம் அப்படின்ற ஒரு சேனல்லேருந்து கொடுத்தாங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், எப்படி நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள் சொல்லியிருந்தாங்க. ஓகேங்க, நாங்கள் யூஸ் பண்ணிடுறோம். யூஸ் பண்ணிவிட்டு நாங்கள் எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். ஓகே, பாய். இன்னொன்று கொடுத்துருக்காங்க. ஓகே, அது அரப்பு மோர் கரைசல்னு சொல்லிவிட்டு இதை வந்து ஸ்ப்ரே பண்ண சொல்லியிருந்தாங்க. அதையும் ஸ்ப்ரே பண்ணி ஸோ அதையும் நாளைக்கு ஸ்ப்ரே பண்ணிடுறோம். அதை அது ஒரு பத்து மரத்துக்கு மட்டும் வந்து ஸ்ப்ரே பண்ண சொல்லியிருந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எந்த ஒரு கெமிக்கல்ஸ் கிடையாது. சாணி, பால், மோர் அந்த இது மூலமாக தான் அவங்க செஞ்சுருக்காங்க. ம் ம்
அப்படியே பத்து மரத்துக்கு வெட்டி விடு, பத்து மரத்துக்கு வெட்டி விடு.
ஸோ இங்கே பாருங்கள், பிஞ்சு ஆல்ரெடி நம்ம இதில் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு சில மரத்தில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இருந்தாலும் பார்ப்போம், அவங்க சொல்கிற இது பார்த்துக்கலாம். இங்கேயும் கொடுத்த அடுத்து அடுத்துக்கு அடுத்து கீழேருந்து கொடுத்துருக்கலாம்ல. சரி ஓகே, பாய்ங்க.